என்னை காண்கின்ற தெய்வம் கூடவே வந்தீரையா. என்னை காண்கின்ற தெய்வம் கூடவே வந்தீரையா. இயேசுவே என் ஜீவன், இயேசுவே என் தெய்வம் நீதானையா, நீதானையா. லால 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 லால. எது நடந்ததோ எது நடக்குமோ, எது நடந்ததோ எது நடக்குமோ, எல்லாமே என் தேவன் நீர் அறிந்திருக்கின்றீர். எல்லாமே நன்மையாகவே செய்து முடிக்கும் கர்த்தர். எல்லாமே நன்மையாகவே செய்து முடிக்கும் கர்த்தர். எது நடந்ததோ எது நடக்குமோ, எது நடந்ததோ எது நடக்குமோ, எல்லாமே என் தேவன் நீர் அறிந்திருக்கின்றீர். எல்லாமே என் தேவன் நீர் அறிந்திருக்கிறீர். எல்லாமே நன்மையாகவே செய்து முடிக்கும் கர்த்தர். எல்லாமே நன்மையாகவே செய்து முடிக்கும் கர்த்தர். லால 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 லால. தாயின் கருவிலே என் கருவை கண்டீரே, என்னை அழைத்தீரே உம் ஊழியம் செய்திடவே. தாயின் கருவிலே என் கருவை கண்டீரே, என்னை அழைத்தீரே உம் ஊழியம் செய்திடவே. சிதையாமல் கலையாமல் காத்து கொண்டீரே, என்னை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்துகின்றீரே. என்னை சிதையாமல் கலையாமல் காத்து கொண்டீரே, என்னை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்துகின்றீரே. என்னை சிதையாமல் கலையாமல் காத்து கொண்டீரே தகப்பனே. தாயின் கருவிலே என்னை கண்டீரே, தாயின் கருவிலே என் கருவை கண்டீரே, என்னை அழைத்தீரே உம் ஊழியம் செய்திடவே. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, தாயின் கருவிலே ஆண்டவர் உன்னை கண்டிருக்கிறார். அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாய் ஆண்டவர் உங்களை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். இந்த பாடலை உணர்ந்த வண்ணமாய் நாம் ஒன்று சேர்ந்து பாடுவோமா? தாயின் கருவிலே என் கருவை கண்டீரே, என்னை அழைத்தீரே உம் ஊழியம் செய்திடவே. தாயின் வயிற்றிலே என் கருவை கண்டீரே, என்னை அழைத்தீரே உம் ஊழியம் செய்திடவே. என்னை சிதையாமல் கலையாமல் காத்து கொண்டீரே. என்னை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்துகின்றீரே. சொல்லுவோமா? நம்மளை சிதையாமல் கலையாமல் தாயின் வயிற்றிலே காத்து வந்த தேவனை நாம் ஆராதிப்போமா? அவருடைய கண்கள் உன்னுடைய கருவை கண்டிருக்கிறது. உன்னுடைய கரு உருவேற்படும் முன்பே உன்னுடைய நாட்களையும் காலங்களையும் ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். தாயின் கர்ப்பத்திலே உன்னை சிதையாதபடி ஆண்டவர் காத்து வந்தாரே. என்னை சிதையாமல் கலையாமல் காத்து கொண்டீரே. என்னை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்துகின்றீரே. என்னை சிதையாமல் கலையாமல் காத்து கொண்டீரே. என்னை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்துகின்றீரே. சொல்லுங்க, என்னை சிதையாமல் கலையாமல் காத்து கொண்டீரே. என்னை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்துகின்றீரே. சொல்லுங்க, அப்பா நீர் என்னை சிதையாமல் கலையாமல் காத்து கொண்டீரே. என்னை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்தி வந்தீரே. எது நடந்ததோ எது நடக்குமோ எல்லாமே தேவன் அறிந்திருக்கிறார். ஏன் என் வாழ்க்கையில இது நடந்தது? ஏன் என் வாழ்க்கையில இன்னும் நடக்கல? என் வாழ்க்கையில ஏன் இன்னும் மாற்றம் வரல என்று சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன், எது நடந்ததோ எது நடக்க போகிறதோ எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். எது நடந்ததோ எது நடக்குமோ, எது நடந்ததோ எது நடக்குமோ எல்லாமே என் தேவன் நீர் அறிந்திருக்கின்றீர். எல்லாமே என் தேவன் நீர் அறிந்திருக்கின்றீர். எல்லாமே நன்மையாகவே செய்து முடிக்கும் கர்த்தர். எல்லாமே நன்மையாகவே செய்து முடிக்கும் கர்த்தர். எல்லாவற்றையும் தேவன் நன்மையாய் செய்து முடிக்க போகிறார். உன் வாழ்க்கையில நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இந்த நாளில் இறங்கி வர போகிறது. எல்லாரும் உற்சாகமா பாடலாமா? எல்லாமே நன்மையாகவே செய்து முடிக்கும் கர்த்தர். எல்லாமே நன்மையாகவே செய்து முடிக்கும் கர்த்தர். எல்லாமே நன்மையாகவே செய்து முடிக்கும் கர்த்தர். லால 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 லால.